இத்திருநாடு தன்னில் இவர் திருப்பதி யாது என்னில், நித்தில அருவி சாரல் நீள் வரை சூழ்ந்த பாங்கர், மத்தவெங்களிற்று கோட்டு வன் தொடர் வேலி கோலி ஒத்த பேர் அரணம் சூழ்ந்த முதுபதி உடுப்பூராகும். இந்த பொத்தப்பி நாடு, அதில் ஊர் என்று எடுத்துக்கொண்டால் பல ஊர்கள் இருக்கும். அதில் இவருடைய நாடு எது, அந்த அவருடைய ஊர் என்ன அப்படின்னா இத்திருநாடு தன்னில். இதை சொல்லும் பொழுதே அந்த திருநாடு திருநாடு போற்றுவதை பார்க்கிறோம். வைணவத்தில் இந்த சொல்ல ரொம்ப அதிகமாக பயன்படுத்துவாங்க. நம்ம சைவ நெறியில் ஒருவர் இந்த வாழ்க்கை நிறைவு செய்து அவருடைய உயிர் பிரிந்துட்டா இறைவன் அடி அடைந்து விட்டார் அப்படின்னு குறிப்பது வழக்கம். சிவலோக பதவி அடைந்து விட்டார் அப்படின்னு எழுதுவோம், அல்லது இறைவன் திருவடி அடைந்து விட்டார். அவங்க எழுதும்போது திருநாடு அலங்கரித்தார்னு எழுதுவாங்க. நீங்கள் வைணவத்தில் ரொம்ப ஈடுபாடு உடையவர்கள் இந்த பூத உடலை விட்டு உயிர் பிரியுமானால் அந்த வாசகம் எப்படி அமைப்பாங்கன்னா திருநாடு அலங்கரித்தார். இவர் போய் அலங்காரம் செய்ய போகிறாராம், இவரால் அந்த நாடு அழகா அழகு பெறப் போகிறதா, எனவே நாடு அலங்கரித்தார் அப்படின்னு சொல்லாட்சியை வைணவத்தில் இன்றைக்கும் பயன்படுத்துவது உண்டு. எனவே திருநாடு அலங்கரித்தார். அவங்க திருநாடு, இத்திருநாடு தன்னில் இவர் திருப்பதி. இந்த திருப்பதி, திருப்பதி இல்லை, திருப்பதி. அவருடைய ஊர் எது தெரியுமா? அந்த பதி என்ப பதினா ஊர், பதினா தலைவன், பதினா கணவன். நீங்கள் இந்த பதி என்ற சொல்ல எத்தனை பொருள் இருக்குன்னு பாருங்க. பதினா ஊரையும் குறிக்கும், கணவனையும் குறிக்கும், தலைவனையும் குறிக்கும். பசுபதி அப்படின்னு சொன்னீங்கன்னா பசுக்களுக்கு பதி, எனவே தலைவன் ஆயிற்று. நம்ம பழைய கால திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சதிபதி விரோதம் மிகவே அப்படின்லாம் பாட்டுலாம் இருக்கும். சதி பதி, பதினா கணவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பதிங்கிற சொல்லு கணவன்கிற பொருளும் உண்டு. அடுத்தது உன் பதி யாது, உன்னுடைய ஊர் எது அப்படின்னு கேட்பார். அப்படி பதினா ஊரையும் குறிக்கும். அதனால் திருப்பதி, சிவம் விளங்குகிற பதி, அதனால் திருப்பதினர். எனவே அந்த வகையில் இத்திருநாடு தன்னில் இவர் திருப்பதியாவது, இவருடைய ஊர் எது தெரியுமா அப்படின்னு கேட்டால் அந்த ஊரை பற்றி சொல்லார். நித்தல அருவி சாரல், அப்படியே அருவி கொட்டுது. அந்த அருவி கொட்டும்போது அதுலேருந்து நீர் துளிகள் அப்படியே கொட்டுது இல்லைங்களா? அப்படியே விழுகும்போது மிகுதியாக இருந்ததுன்னா தெறிக்கும். அப்படி தெறிக்கும் போது அந்த நீர் முத்து முத்தாக போய் விழுகும், அது எதில் பட்டு தெறித்து விடும்போது. அது மாதிரி இங்கே நீர் முத்து முத்தாக மட்டும் விழுகாதுங்க, முத்தும் சேர்த்து விழுவான்.
நித்தில அருவி சார், நித்திலன்னா முத்து. எனவே தண்ணீர் முத்து முத்தா கொட்டுதுன்னு இல்லை, தண்ணீர் முத்துக்களோடு சேர்ந்து முத்து முத்தா கொட்டுது. அப்படின்னா எப்படி இருக்குன்னு பார்த்து கொடுங்கன்னார். எனவே நித்தில அருவி சாரல் நீள் வரை, அப்படியே அந்த அப்படியே கண்ணுக்கு தூரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே மலை சார்ந்த பகுதியாக இருக்கும். நீங்கள் சில பகுதிகளில் போய் பார்த்தீங்கன்னா நாம் நின்று நாலு பக்கம் சுற்றுனீங்கன்னா மலைக்குள்ளே நடுவில் இருக்க மாதிரி இருக்கும். அப்படி நிறைய பகுதிகள் அவ்வாறு அமையப்பெற்றுவதை பார்க்க முடியும். அது மாதிரி இங்கே தொடர்ச்சியான மலைகள் இருக்கிற பகுதி. எனவே அது சொன்னார், அந்த வகையில் நீள் வரை, வரைனா மலை, நீள் நீண்டிருக்கக்கூடிய தொடர்ச்சி மலைப்பகுதியாக இருக்குது. ஆனால் இப்போ நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்ல பார்த்தீங்கன்னா அது மாதிரி தொடர்ச்சியான மலை சார்ந்த பகுதி. நீள் வரை சூழ்ந்த பாங்கர், அப்படி மலைகள் நெடு நீண்ட மலைகள் இருக்கிற பகுதியில் ஒரு பக்கத்தில் பாங்கர், பாங்குன்னா பக்கம், இந்த மலை அருவி கொட்டுது. அருவி அப்படி இப்போ எப்படி காட்டுறாரு அப்படி. இதுதாங்க நம்ம இன்றைக்கி தொலைக்காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இதுக்கு தனி கலை, இதுக்கு ஃபோட்டோகிராஃபி அல்லது என்ன சொல்கிறாங்க கலை அப்படின்னு வரும்பொழுது நமக்கு இன்றைக்கி எடுத்து ஒளிப்பதிவாளர் அப்படின்னு சொன்னோம்னா அதில் பேரை டைட்டிலில் போடும்போதே ஓ அவராயா நல்லாயிருக்கும் காட்சிகள்லாம். ஏன் அந்த ஒளிப்பதிவாளர்கிட்ட வந்து நிறைய அவர் தான் ஒரு காட்சியை காட்சிப்படுத்துகிற நுட்பம் அவர் தான். இதை பக்கத்தில் காட்டலாமா, இதை தூரமாக காட்டலாமா, இதை நடுவில் ரெண்டுக்கும் இடையில வைத்து காட்டுவதா, இதெல்லாம் யார் தீர்மானிக்கிறது? அவர் தான் தீர்மானிப்பார். யார்? ஒளிப்பதிவாளர். கதையை வந்து டைரக்டர் எழுதியிருப்பார், அதுக்குரிய காட்சிகளை சொல்லிடுவார். காட்சிப்படுத்துகிற பொழுது இவர் தான் முடிவு பண்ணுவார். இப்போ ஒரு அந்த அதுக்குரியவர் நடிக்கிறாருன்னு சொன்னால் இவருடைய முகப்பாவனையை இந்த இடத்துலேருந்து எடுக்கலாமா, இல்லை சைட்லேருந்து எடுக்கலாமா, இல்லை மேலே டாப்லேருந்து எடுக்கிறதா, என்ன பண்ணிடுவாங்க, கேமராவை எல்லா பக்கம் வச்சுக்குவாங்க. தேவைப்படும் போது எப்படி வேணால் எடுத்துக்கலாம். சார் நீங்கள் இதை கேமராவை பார்த்து நடிங்க அப்படின்னா அவர் இவரை பார்த்து சொல்லிகிட்டு இருப்பார். ஏதோ இந்த பக்கம் இருக்கிறது வேறு மாதிரி ஆங்கிளில் காட்டும், இது ஒரு வேங் ஆங்கிளில் காட்டும். இவங்க எடிட்டிங் பண்ணும்போது எல்லாத்தையும் போட்டு வச்சு என்ன தேவையோ எடிட் பண்ணி எடுத்துக்குவாங்க. இது இன்றைக்கி தொழில்நுட்பத்தில் படிக்கிறோம். இதுக்கு தனியாக டிகிரி படிக்கணும். ஒரு திரைப்பட கல்லூரியில் போய் நீங்கள் ஒளிப்பதிவாளருக்காக நீங்கள் ப்ராக்டிஸ் முதல்ல உங்களுக்கு முதல்ல உள்ளே நுழையும் போது அதுக்கு போய் ஒரு மூணு ஆண்டு படிக்கணும். தெய்வ சேக்கிழார் பெருமான்லாம் எந்த ஒளிப்பதிவாளர்கிட்ட போய் படித்தார்? இப்போ ஒளிப்பதிவாளர்னால் அவர்கிட்ட தான் படிக்கணும். ஓ இதை இப்படி தான் உட்காந்து அப்போ ஒரு இப்போ அப்படி நம்ம அந்த இந்த இந்த இவரை காட்டணும். எப்படி காட்டுகிறார்? அப்படியே அருவி கொட்டுது, அப்படியே தூர லாங் ஷாட்டில் காட்டுறார். அருவி அப்படியே கொட்டுது, அப்படியே பக்கத்தில் கூட்டிகிட்டு போகிறார். அப்படியே போனால் முத்து முத்தாக விழுகுது, அதே முத்தும் விழுகுது.
அப்படியே இந்த அருவியை காட்டினோடனே இந்த காட்சி அப்படியே பக்கத்தில் அப்படியே காட்டுது. எங்கே இருக்குது? அப்படியே அப்பா பெரிய மலைப்பகுதிப்பா. அப்படியே அந்த மலைச்சாரல் அப்படியே தொடர்ச்சியாக இருப்பதை காட்டுறார். அப்படியே அந்த அந்த கேமரா என்ன பண்ணுதுங்க, அப்படியே அந்த க மலைப்பகுதிகள் அப்படியே போகுது. அப்படியே போனால் அப்படியே பக்கத்தில் போனே அப்படியே ஒரு பகுதிக்கு போய் காட்டு. அந்த மலைப்பகுதிக்குள்ளே ஒரு ஊர், அதான் பாங்கர். என்ன ஊர் அப்படின்னாரு. அடுத்து சொல்கிறாரு அந்த இதில் சொல்றார், அவ்வாறு இருக்கக்கூடிய அந்த பகுதியில் மத்தவெங்களிற்று கோட்டு வன்தடர் வேலி கோலி அப்படின்னார். அதாவது யானை தந்தத்தை அப்படியே நட்டு நட்டு வச்சிருக்கிறார். எதுக்கு? இப்போ நாமெல்லாம் நம்ம பகுதியில் வேலி போடும்போது கல்லை நட்டு அப்புறம் அப்படியே இடையில கம்பி போட்டு வச்சுருப்போம். இதுவே கிராமத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், கிழுவ மரத்தை அப்படியே வச்சுருப்பாங்க வரிசையாக. அது படர்ந்து வளர்ந்து அதுவே வேலியாக நிற்கும். சில இடங்களில் கள்ளிச்செடி இருக்கும். அது அந்தந்த பகுதியில் என்ன கிடைக்கிறதோ அதை பொறுத்து அந்த வேலி என்பது அவ்வாறு அமைந்திருப்பதை பார்க்கிறோம். இன்றைக்கி நகர்ப்புறத்தில் தான் காங்கிரீட்டில் அமைச்சிக்கிறோம் இல்லைங்களா? இதுவே ஒரு கல் வெட்டுகிற மலைப்பகுதியாக வச்சுங்களேன், அவன் கல்லையே நெட்டு நெட்டு வச்சுருப்பான். அதுதான் அவனுக்கு வேலியாக இருக்கும். ஏன்னு கேட்டால் கல் சும்மா கிடக்குது, எடுத்து நிறுத்தி வச்சுருப்பான். என்னடா நம்ம கல்லுக்கு இத்தனை அலைகிறோம், இவன் கல்லையே நட்டு வச்சிருப்பான். ஏன் அவனுக்கு அது கிடைக்கிது, அதை வச்சுருக்கிறான். அது மாதிரி இந்த யானை தந்தம், இவங்க காட்டுக்குள்ளே வாழ்வதனால அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொருளை ஒன்று யானை தந்தம். அது எவ்வளோ மிகுதியாக இருக்கிறதுனால என்ன பண்ணுன்னு தெரியல, அதனால வேலியை நட்டு வச்சுட்டாங்களாம். என்னவா பாரு, என்னப்பா பார்த்தியாயா அப்படின்னு தான் எவ்வளோ வளமாக வாழ்ந்துட்டு இருக்கிறான்னு பாரு, கொடுத்து வச்ச வாழ்க்கையா. நம்ம ஒரு தந்தத்தை வச்சாவே பார்த்தா ஐயோப்பா அப்படின்னு நினைப்போம். அங்கே நெடுக வச்சிருக்கிறான். எங்கே? வீட்டுக்கு இல்லை, ஊருக்கு வ வெளியில். இந்த உடுப்பூங்க ஊருக்கு முன்னாடி போகணும்னா நீங்கள் யானை தந்தத்தை பார்த்துட்டு அப்படியே நின்றுக்கிட்டு அவர் கூட்டிகிட்டு போ, தம்பிங்க வா போகலாம், நீ இதை பார்த்து நின்று என்ன பண்ணு, வா உள்ளே போகலாம் அப்படி கூட்டிகிட்டு போகணும் அவர். அப்போ வழி நெடுக யானை தந்தமா. ஆனால் சொன்னார், மத்தவெங் களிற்று கோட்டு வன் தொடர். அதாவது இங்கொன்று அங்கொன்று அங்கே அப்படிலாம் இல்லை, அடுத்தடுத்து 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 வச்சிருக்கிறாங்களாம். அந்த யானை தந்தம் தொடர்ச்சியாக வேலி கோலி ஒத்த பேர் அரணம் சூழ்ந்த, இது இந்த யானை தந்தமே மதிலாக. அரணம் அப்படின்னா மதில், இதுதான் இப்போ அந்த ஊருக்கு மதில். யானை தந்தமே மதிலாக நிற்க அந்த ஊர் எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டால் பழமையான ஊருங்க. இது இந்த நாடு பொத்தப்பி நாடு. அதில் இந்த ஊர் எப்படிப்பட்டதுன்னு கேட்டால் புதிய ஊர்லாம் இல்லை, ரொம்ப பழமையான ஊர். முதுபதி, முதுமை குட்டல் பதி, முதுபதி என்று வரும். அதில் அந்த பழமையான ஊர் எது? உடுப்பூர்.
இப்போ நமக்கு அப்படி எடுத்து முள்ள நுழைகிற பொழுதே எப்படி நமக்கு அந்த ஒளிப்பதிவை தெய்வ சேக்கிழார் பெருமான் காட்டுகிறார் என்றுன்னா அப்படியே வியந்து நிற்கணும். நம்ம நம்ம வரலாறு, கதை, புராணம் அப்படி பார்ப்போம். நீங்கள் வேறொரு கோணத்துன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நவீன தொழில்நுட்பத்தில் காட்டப்படுகிற அந்த காட்சி அமைப்புகளையெல்லாம் எப்படி அமைத்திருக்கிறார். அவருக்கு இறைவன் கொடுத்த கொடை அது. அறிவுக்குள்ளே நின்று அவர் அந்த புராணத்தை எழுதும்போதே அங்கிருந்து அப்படியே அவர் அவர் கண்ணுக்கு முன்னாடி மலை, சாரல், உடு இதெல்லாம் கொண்டாந்து ஞான கண்ணில் கொண்டாந்து இறைவன் காட்டிய காட்சி அது. அவர் ஒன்றும் இங்கிருந்து புறப்பட்டு போய் உடுப்பூர் எங்கே இருக்குன்னு பார்த்து தேடி போய் கண்டுபிடிச்சி அப்புறம் அந்த ஊரில் இப்படித்தான் இருக்குதுன்னு பார்த்து நோட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து அப்புறம் வீட்டில் உட்காந்துக்கிட்டு சரி எப்படி எழுதலாம் அப்படி இல்லை. திருவருள் உணர்த்தது எது அறிவு போல கொட்டுச்சு பாட்டு. இதுதான் அவங்களுக்குரியது. எனவே அவருடைய ஞான கண்ணில் இவையெல்லாம் காட்சிகளாக நின்றதுனால அப்படியே அதை காட்டுகிறார். எனவே முதுபதி உடுப்பூர் ஆகும். சரி, இப்போ அப்படியே உள்ளே போகணும், அந்த ஊருக்குள்ளே நுழையணும். எங்கே மலை சார்ந்த பகுதியில் அருவி கடந்து அப்புறம் இந்த வேலி பகுதியை கடந்து ஊருக்குள்ளே நுழைகிறோம். அப்படி நுழையும் போது இங்கே யாருங்க இருக்கா அப்படி கேட்டால் இதோ இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. யார் சொல்கிறார் பாருங்க.